குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த குழந்தைக்கு யுனிஸ்கா என்று பெயர் வைத்தார்கள். அந்த குழந்தையின் உறவினர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், ஏன் இந்த குழந்தைக்கு இஸ்லாம் பெயரை வைக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். நாம் ஒரு இந்து குடும்பமாயிற்றே, குழந்தைக்கு இந்த இஸ்லாம் பெயரை வைக்கின்ற போது உறவினர்கள் எல்லாம் கேள்வி கேட்பார்களே என்று கேட்கின்ற போது அந்த தாய் கூறுகிறாள், 2015ஆம் ஆண்டு சென்னையிலே மாபெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அந்த வெள்ளப்பெருக்கிலே நான் பிரசவ வலியிலே துடித்துக் கொண்டிருந்தேன். என்னை காப்பாற்றுவதற்கு யாரும் வரமாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன். மக்கள் தங்களுடைய வீடுகளிலே முடங்கி கிடந்தார்கள், வெளியே வர முடியாமல். அப்போது ஒரு இஸ்லாம் நண்பர் சகோதரர்கள் அனைவரும் இணைந்து ஒரு படகிலே வந்து என்னை தூக்கி கொண்டு மருத்துவமனையில் சேர்த்தார்கள். அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கின்ற போது அந்த நபரிடம் கூறினேன், எனக்கு எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு நான் உங்களுடைய பெயரை தான் வைப்பேன் என்று. அந்த நபருடைய பெயர் யுனிஸ்கான். எனவேதான் எனக்கு பெண் குழந்தை பிறந்திருப்பதால் நான் யுனிஸ்கா என்று பெயர் வைத்தேன் என்று கூறினாராம். அன்புக்குரியவர்களே, இந்த தாயானவள் அந்த வெள்ளத்திலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். தன்னை காப்பாற்ற யாரும் வரமாட்டார்களா, இருள் சூழ்ந்து இந்த உலகிலே எனக்கு ஒளியை கொடுக்க யாரும் வரமாட்டார்களா என்று. எனவே அந்த நபர் இந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகு அந்த குழந்தையின் கல்வி செலவையும் அந்த குழந்தை தன்னுடைய வாழ்நாளிலே படிப்பதற்கான அனைத்து செலவையும் ஏற்றுக்கொள்பவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, தொடக்க நூல் புத்தகம் முதல் அதிகாரத்தை பார்க்கின்ற போது கடவுள் இந்த மண்ணுலகையும் விண்ணுலகையும் படைக்கின்றார். அந்த மண்ணுலகு இருளாக இருக்கின்றது. அப்போது கடவுள் ஒளி தோன்றுக என்று கூறுகிறார். யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 1வது வசனத்திலே பார்க்கின்ற போது தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளாக இருந்தது. இங்கு வார்த்தையானவர் கூறுகிறார், அங்கே ஒளி உண்டாகு என்று. இங்கு வார்த்தையானவர் இயேசு என்பதைத்தான் தொடக்க நூலிலே கடவுள் சுட்டி காட்டுபவராக இருக்கிறார். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்ற போது கிமு 586 இந்த இஸ்ராயல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். மக்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை காப்பாற்றுவதற்கு யாரும் வரமாட்டார்களா, எங்களுக்கு இந்த வாழ்விலிருந்து விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் இன்றைய முதல் வாசகம் தெள்ள தெளிவாக கூறுகிறது, காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் என்று. இஸ்ராயல் மக்களை பார்த்து கூறுகிறார், நான் உன்னுடைய மௌனத்தை கலைத்து விட்டேன். நீங்கள் இத்தனை நாட்களும் வேற்று தெய்வங்களை வழிபட்டு கொண்டு உங்களுடைய வாழ்விலே நீங்கள் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் என்னை நோக்கி திரும்பி வருகின்ற போது நான் உங்களுக்கு பேரொளியில் வழி நடத்தி சென்று உங்களுக்கு விடுதலை தருவேன் என்று கூறுகிறார். அவர்கள் கடவுளை நோக்கி திரும்பி சென்று விடுதலை அடைந்து அவர்கள் பேரொளியை சுவைப்பவர்களாக இருக்கிறார்கள்.
இதிலே பார்க்கின்ற போது இடையர்கள் இரவெல்லாம் தங்கள் ஆட்டுக்கிடாய்களை வயல் வெளியில் இருந்து காவல் காத்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. அவர்கள் பயந்து நடுங்கினார்கள். அப்போது வானதூதர் அவர்களுக்கு தோன்றி, பயப்படாதீங்க, ஆண்டவர் இயேசு தாவீது பிறந்திருக்கிறார், உங்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை அறிவிக்க போகிறார் என்று கூறுகிறார். அவர்களே, யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 12வது வசனத்திலே கூறுகிறார், நானே உலகின் ஒளி என்று யோவான் நற்செய்தியாளர் இயேசுவை குறித்து சான்று பகர்கிறார். யூதர்கள் கூடார திருவிழாவை ஒளியின் திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். எருசலேம் நகரிலே 4 பெரிய விளக்கு தண்டுகளில் பெண்கள் திரி போட்டு விளக்கை ஏற்றுகிறார்கள். அவ்வாறு விளக்கு ஏற்றுகின்ற போது அந்த நகரத்திலே ஒளிமயமாக இருக்கிறது. ஆனால் யோவான் நற்செய்தியாளர் கூறுகிறார், இங்கே நீங்கள் ஏற்றுகின்ற அந்த விளக்கு தண்டின் வெளிச்சம் ஒரு பகுதிதான் வெளிச்சமாக இருக்கிறது. ஆனால் இயேசு இந்த உலகிற்கு வருகிற போது இந்த உலகு ஒளிமயமாக பிரகாசமாக இருக்கிறது என்பதைத்தான் யோவான் நற்செய்தியாளர் நானே உலகின் ஒளி என்று இயேசுவை இங்கு குறிப்பிடுபவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசு என்பவர் ஒளியாக இருக்கிறார். இருள் நிரம்பியிருக்கிற அந்த உலகிலே பாலன் இயேசு பிறந்திருக்கிறார் என்றால் அவர் நான் ஒளியாக வந்திருக்கிறேன், இந்த உலகில் உள்ள மக்களுக்கு இருளை போக்கி வாழ்வை கொடுக்க வந்திருக்கிறேன், அடிமை தனத்திலே சிக்குண்டு தவித்துக் கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காக நான் வந்திருக்கிறேன் என்பதைத்தான் பாலன் இயேசு நான் ஒளியாக வந்திருக்கிறேன் என்பதை கூறுகிறார். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று பொருள். கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்றால் இயேசு நம் உள்ளத்தில் பிறந்திருக்கிறார். இயேசு நம் உள்ளத்தில் இருக்கிறார் என்றால் ஒளியானது நம்மில் இருக்கிறது, நாம் ஒளியாக இருக்கிறோம். மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 14வது வசனத்திலே பார்க்கின்ற போது நீங்கள் உலகிற்கு ஒளியாக இருக்கிறீர்கள் என்று மத்தேயு நற்செய்தியிலே குறிப்பிடுபவராக இருக்கிறார். உலகிற்கு ஒளியாக நாம் இருக்கிறோம் என்றால் நாம் திருமுழுக்கின் போது நம் ஞான பெற்றோரிடம் மெழுகுதிரி ஒப்படைக்கப்படுகிறது. இந்த மெழுகுதிரி எதை குறிக்கிறது என்றால் இருளை அகற்றி ஒளியை கொடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் கூறுகிறது. நான் இந்த உலகிலே ஒளியாக இருக்கிறேன் என்றால் பாலன் இயேசு எனக்கு தரக்கூடிய செய்தி இன்று என்னவாக இருக்கிறது என்றால், நீ இந்த உலகிற்கு ஒளியாக இருக்கிறாய். நீ ஒளியாக இருக்கிறாய் என்றால் இந்த உலகிலே நீ இருளை அகற்றி பிறருக்கு நீ வாழ்வு கொடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இந்த உலகிலே நான் பிறந்திருக்கிறேன், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கவே பிறந்தேன். அதே போன்று நீ என்னை தொழுக வந்திருக்கிறாய், உன் உள்ளத்தில் நான் ஒளியாக இருக்கிறேன், நீ மற்றவருக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாயா என்பதைத்தான் பாலன் இயேசு இன்று நமக்கு தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகிலே இன்று பார்க்கின்ற போது இயேசு பிறந்திருக்கிறார்.
உலகிலே பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. நாட்டிலே அமைதி இல்லை, வன்முறைகள் வெடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இயேசு பிறந்திருக்கிறார் என்றால் இந்த ஒளியை நான் எப்படி கொடுக்க போகிறேன்? இந்த பணக்காரர்கள் தங்களிடம் பணங்களை, சொத்துக்களை சேர்த்து வைத்துக் கொண்டு இந்த பணங்களை பாதுகாப்பதற்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அரசியலுக்கு வருபவர்களாக இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த அரசியல்வாதிகள் கொண்டு வருகின்ற அந்த சட்டங்கள் அவர்களை பாதுகாப்பதற்குத்தான் கொண்டு வருகிறார்கள். நாட்டின் பல திட்டங்களை அரசு கொண்டு வருகிறது. இந்த திட்டங்கள் எல்லாம் யாரை பாதிப்பதாக இருக்கிறது என்றால் அப்பாவி மக்களின் வாழ்க்கையை சூறையாடுவதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இந்த ஏழை ஏழையே தான் இருந்து கொண்டிருக்கிறான். இன்னும் பல மக்கள் அடிமைத்தனத்திலே கிடந்து தங்கள் வாழ்வை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் நான் இந்த உலகிலே எவ்வாறு ஒளியை கொடுக்க போகிறேன்? அன்புக்குரியவர்களே, ஒரு காலத்திலே கூறினார்கள், கல்விதான் இந்த உலகிற்கு ஒளியை கொண்டு வந்தது என்று. கல்வி இந்த உலகிற்கு ஒளியை கொண்டு வந்தது என்றால் நாம் இன்று அந்த கல்வியின் வழியாகத்தான் ஒளியை கொடுக்க போகிறோம். இந்த குழந்தைகளுக்கு கல்வி அறிவு என்னும் அறிவை கொடுக்கின்ற போதுதான் இந்த உலகு ஆனது இருளை அகற்றி ஒளியை நம்மால் கொடுக்க முடியும். அன்புக்குரியவர்களே, பெரும்பான்மையான நேரங்கள் நம்ம குண்டு சட்டிக்குள்ளே உட்கார்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? குதிரை ஓட்டிக்கிட்டே இருக்கோம். என் குழந்தை பக்கத்துல படிச்சா போதும், அல்லது 12 முடிச்ச காலேஜ் படிச்சா போதும் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கும். அப்படின்னா நம்மளும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து முடங்கி கிடக்கிற மாதிரி நம்ம குழந்தையும் பிற்காலத்துல என்ன செய்யும்? முடங்கி கிடக்கும். இந்த கோழி பண்ணையில கோழியை போட்டு வளர்க்குறான் பாத்தீங்களா? பொத்தி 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 வளர்த்து ஒரு குறிப்பிட்ட நாள்ல அந்த கோழி என்ன பண்ணுவான்? தூக்கிண்டு விடுவான், சிக்கன் கடையில வெட்டி விட்டுருவான். அவ்வளவுதான், அது வாழ்க்கை முடிஞ்சு. அதே மாதிரிதான் நம்ம என்ன செய்யறோம்? அன்னைக்கு குழந்தைகளை பொத்தி பொத்தி வீட்டுக்குள்ள வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைச்சுல திறந்து விடுறோம். அந்த புள்ள எங்க போகணும்னு தெரியாம பேபேன்னு உட்கார்ந்து முழிச்சிட்டு இருக்கு. அப்போ அந்த குழந்தை இருளதான் சிக்கி தவிக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு நான் என்ன கொடுக்க போகிறேன் என்றால், அந்த குழந்தையை கல்வி அறிவில் நான் வளர்க்க வேண்டும். இந்த கல்வி அறிவு கொடுக்கின்ற போது நாம் இந்த கல்வி அறிவோடு அந்த குழந்தைக்கு உலகத்தோடு இணைந்து அனுபவ அறிவையும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த அனுபவ அறிவை கற்றுக் கொடுக்கின்ற போதுதான் குழந்தை கல்வி அறிவு பெற்று மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, இப்போது நாம் பார்க்கின்றோம், இந்த உலகிலே எல்லா துறைகளுக்குமே அரசு தகுதி தேர்வை கொண்டு வந்திருக்கிறது. என்னுடைய குழந்தை கல்வி கற்று நல்ல முறையில் இந்த தகுதி தேர்வை எழுதுகின்ற போது அரசு சார்ந்த வேலைகளுக்கு செல்கின்ற போதுதான் நாம் மற்றவர்களுக்கு இருளை நீக்கி ஒளியை கொடுக்கக்கூடியதாக இருக்க முடியும். இன்று பார்க்கின்றோம், பல துறைகளில் அந்த துறைகளை பற்றி தெரியாதவர்கள் இருந்து கொண்டு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரியாமல் அவர்கள் திக்குமுக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார். பல துறைகளை பற்றி தெரியாதவர்கள் இருந்து கொண்டு அந்த துறைகளிலே சட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு பயன்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு பயன்படாமல் கொண்டு இருக்கிறது. நாம் அந்த கல்வி என்னும் அறிவை நாம் செதுக்கி நாம் நம் குழந்தைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்கின்ற போது, அந்த கல்வி அறிவோடு உலக அனுபவ அறிவை கற்றுக் கொடுக்கின்ற போது இந்த குழந்தை நல்ல முறையில் கல்வி பெற்று அது சம்பந்தமான துறைகளுக்கு செல்கின்ற போதுதான் நாம் இந்த உலகிலே இருளில் இருந்து மக்களை ஒளிக்கு கொண்டு வர முடியும் என்பதைத்தான் பாலன் இயேசு கூறுகிறார். எனவே அன்பு உறவுகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்துமஸ் பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாலன் இயேசு கூறுகின்ற செய்தி இதுதான்: நான் இந்த உலகிற்கு ஒளியை கொண்டு வந்தேன், நீங்கள் இந்த உலகிற்கு ஒளியை கொடுக்க வேண்டும் என்றால் கல்வி என்னும் அறிவின் வழியாக நீங்கள் கல்வி கற்று நீங்கள் உலகெங்கெல்லாம் சென்று என் சீடர்கள் நற்செய்தி அறிவித்தது போன்று நீங்கள் உலகெங்கும் சென்று கல்வி கற்று அனுபவங்களை பெற்று நீங்கள் உலகில் உள்ள பல துறைகளுக்கு சென்று மக்களுக்கு நல்வாழ்வு கொடுக்கின்ற போதுதான் நான் இந்த பிறந்ததின் அர்த்தத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மூலம் கொடுக்க முடியும். அவ்வாறு இருக்கின்ற போது நான் எவ்வாறு இந்த உலகில் இருளை அகற்றி ஒளியை கொடுத்தேனோ அந்த ஒளியை நீங்கள் கொடுக்க முடியும். அப்போது இருக்கின்ற போதுதான் அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் விழாவை நீங்கள் உங்கள் வாழ்வில் கொண்டாட முடியும். ஆமேன்.